கடுமுயற் பறழினோடு காண ஏனத்தின் குட்டி கொடுவரி குருளை செந்நாய் கொடும் செவி சாபமான முடுகிய விசையில் ஓடி தொடர்ந்து உடன் பற்றி முற்ற திடு மரத்தினில் கட்டி வளர்ப்பன எண்ணிலாத. இந்த பாட்டில் ஒரு குறிப்பு தருகிறார். அதாவது கடு முயற் பரழினோடு, பரழி அப்படின்னு ஒரு சொல்கிறார். அதாவது முயல் உடைய குட்டிகளை பரழி என்று குறிப்பிடுகிறார். முயற்குட்டி, இந்த குழந்தை இவருக்கு வயது 5, 6, 7 அப்படி நீங்கள் அப்படி வச்சுக்கலாம். 5க்கு மேலே ஒரு 10 வயதுக்குள்ள இடைப்பட்ட காலம் வேலியை தாண்டி விளையாடும் பொழுது நான் விளையாட போகிறேன்னு போயிட்டு என்ன பண்ணுவார், விளையாட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தார்னா முயல்குட்டி பிடிச்சிட்டு வருவார். என்னடா அது, அவங்க போனேன்னா பார்த்தேன்னா ஓடி போய் பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னா இப்படி பார்ப்பார் அப்பா. நம்ம பையன் இல்லை அத்தியா, இந்த வயசுலேயே முயல்குட்டி பிடிச்சி வந்துட்டா பாரு அப்படின்னு சந்தோஷப்படுவார். அடுத்த நாள் பார்த்தோன்னு வச்சுங்களேன், புலிக்குட்டி பிடிச்சிட்டு வருவார். என்னடா புலி, ஐயோ புலிக்குட்டி, நாம தான் பயப்படணும் அவருக்கு. டே புலிக்குட்டி பிடிச்சிட்டு வந்துட்டான். இப்படி அவர் போய் ஒவ்வொரு நாளும் வேட்டையாடி வேட்டையாடி அவர் கொண்டு வருகிற விலங்குகளை பார்த்தா அப்படியே நாகனுக்கு பெருமிதம். ஆஹா, நம்ம குழந்தை நமக்கேற்ற குழந்தையாகத்தான் பிறந்திருக்கிறான். ஏன் இப்போவே தெரியுது. அப்பா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, டே அப்பா இப்போவே இப்படி இருக்கிறார்னா வளர்ந்தா எப்படி இருப்பார். அப்பா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடியில் பாயும். நமக்கு ஒரு தலைவர் கிடைச்சிட்டார். அப்படித்தாங்க அந்த கூட்டம் பார்த்தது. அந்த வேடர் கூட்டம் அப்படி தான் பார்த்தது. ஆகா, இந்த திண்ணனார் நமக்கு நாகரை போல கிடைத்திருக்கிறார். அவர் எப்படி நம்மை பாதுகாக்கிறாரோ அதுபோல இந்த குழந்தையும் நம்மை பாதுகாக்கும். இப்படி தாங்க அவங்க நம்பினாங்க. ஆனால் அதெல்லாம் நடைபெறலை. ஏன் வரலாறு படிக்கிற நமக்கு தான் தெரியுது நடக்கலைன்னு. ஆனால் கதை போக்கில் போனீங்கன்னா அன்பு முழுக்க அவர் மேலே வச்சிருக்கிறாங்க. எது, அந்த வேடர் கூட்டம் முழுக்க தன்னுடைய தலைவன் மீதும் தன் தலைவனுடைய மகனார் மீதும் அன்பை கொண்டிருக்கிற கூட்டம் அது. மற்றவங்களுக்கு தான் அது வேடுவ கூட்டம், கொல்லு குத்து எரி என்று. ஆனால் தலைவன் ஆணைக்கு கட்டுப்படுகிற கூட்டம் அது. அவர் தலைவர் சொல்லியாச்சுன்னா அதோடு முடிஞ்சு போச்சு, அவன் அவன் அப்படி அப்படியே போட்டு நின்றுடுவான். அப்படிப்பட்ட இடத்துல இந்த திண்ணனார் அப்படியே முயல் குட்டிகளை கொண்டு வந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா காண ஏனத்தின் குட்டி. இப்போ முயல் குட்டின்னு சொல்லலை, பரழின்னு ஒரு வார்த்தை போட்டார். ஏன் இலக்கியத்தில் முயல் உடைய குட்டியை குட்டின்னு சொல்லக்கூடாது, பரழி என்று சொல்லணும். இன்றைக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரே பேர் தான், முயல் குட்டி, சிங்கக்குட்டி, பன்னிக்குட்டி, நாய்க்குட்டி, எல்லாம் குட்டி தான். அதுக்கு தனித்தனியாக பிரித்து சொல்கிற பழக்கம் இல்லை. ஆனால் இலக்கியத்தில் முயலுடைய குட்டிக்கு பரழி என்று பெயர்.
பன்றியினுடைய குட்டி. அதனால் காண ஏன குட்டினர். ஏனம்னா பன்றி, பன்றியினுடைய குட்டி. அதுக்கப்புறம் கொடுவரி குருளை, எது? சென்னாய். கொடுஞ்செவி சாபமான. அப்போ இங்கே சொல்லுகிறாரு சென்னாய், இந்த சென்னாயினுடைய குட்டி, அதுக்கு குருளைன்னு பேர். அந்த வேட்டைக்கு உரியதாக இருப்பது சென்னாய். இது கூட்டம் கூட்டமாக வாழுங்க. இந்த நீங்கள் இன்றைக்கெல்லாம் கூட இந்த விலங்குகளுக்குரிய தொலைக்காட்சிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒன்று தனித்து போகாது. அப்படியே ஒரு 20, 30, 40, 50 கூட்டம் கூட்டமாக தான் இது போகும். ஒரு இடத்த விட்டு இடம் பெயருகிற பொழுது ஏதாவது ஒன்று சிக்கி கொண்டா அந்த கூட்டத்தில் தப்பி பிழைப்பது அரிது. இந்த சென்னாய் கூட்டம் அவ்வளவு கொடுமையானது. சில நேரங்களில் சிங்கத்தையே கூட கொன்னுடும். ஏன்? ஒன்றுனா நாலுனா அது சிங்கம் சமாளிக்கும், ஒரு கூட்டம் சுற்றியும் கடிச்சுன்னா எப்படி சமாளிக்காது? எனவே அவ்வளவு கொடுமையான உடையது சென்னாய் கூட்டம். அந்த சென்னாயினுடைய குட்டியை தூக்கிட்டு வந்தாருன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அது இவர் திண்ணனாருடைய வீரத்தை சொல்றார். எனவே கொடுவரி குருளை சென்னாய், அப்புறம் கொடுஞ்செவி சாபமான. எனவே சென்னாயினுடைய குட்டிகளையும், அதுக்கப்புறம் முடுகிய விசையில் ஓடி, அப்போ பன்றியின் குட்டி, முயற்குட்டி, சென்னாய்க்குட்டி போன்றவற்றெல்லாம் ஓடி போய் பிடிச்சி கொண்டு வந்து வீட்டில் கொண்டாந்து கட்டி வளர்த்திட்டு வராராம். இது ஒரு பிடிச்சிட்டு வந்ததுங்க, திண்ணனார் பிடிச்சிட்டு வந்து அப்படின்னு பார்த்து பார்த்து பெற்றோர் மகிழ்கிறார்கள். அதனால் முடுகிய விசையில் ஓடி தொடர்ந்துடன் பற்றி முற்ற திடு மரத்திரளில் கட்டி வளர்ப்பன எண்ணிலாத, அப்படி எண்ணிக்கை சொல்ல முடியல, அத்தனை குட்டிகளை பிடிச்சி கொண்டாந்து கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். இது அவருடைய வேட்டை திறனை நமக்கு எடுத்து காட்டுகிறது. சிறு வயதிலேயே வேட்டை திறனில் ஆர்வம் மிக்கவர் என்பதை இந்த பகுதி நமக்கு காட்டுகிறது.